இந்த இனிய நிகழ்விலே கலந்து சிறப்பு செய்ய வந்திருக்கக்கூடிய முத்துராமலிங்கத்தேவர் சுந்தர மன்றம் ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் ஆறுமுகம் அவர்களை வரவேற்கின்றோம். நம்முடைய நங்கை கொங்கை பாசன கால்வாயுடைய பொறுப்பாளர் போற்றிக்குரிய மாமா மணிராஜ் அவர்களையும், மரியாதைக்குரிய நம்முடைய மாநில பொறுப்பாளர் அண்ணன் ஐராஜா அவர்களையும், சகோதரர் பாஸ்கர பாண்டியன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக நம்முடைய பிரமலைக்கள்ளர் வாழ்வும் வரலாறும் என்ற நூலை வெளித்தந்த ஆசிரியர் பெருந்தகை மானுடவியல் ஆய்வாளர், நம்முடைய இந்த புத்தக நூலின் திறன் ஆய்வாளராக தாம் ஈன்றவற்றை இங்கே எடுத்து என்ற மரியாதைக்குரிய ரா. சுந்தர வந்தியத்தேவன் அவர்களை அழைக்கின்றோம்.
கடந்த ஆண்டு முழுவதும் நாம் மூக்கையா தேவருடைய நூற்றாண்டு விழாவை நடத்தினோம். அவருடைய சிலைக்கு மாலை அணிவிப்பது, அப்புறம் முளைப்பாரி எடுப்பது, பால்குடம் எடுப்பது, விழாக்கள் பல கருத்தரங்குகளை நடத்துவது என்று பல வழிகளிலே நமது அஞ்சலியை, நமது நினைவு கூர்தலை செய்திருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி இன்று நம் தம்பி ராமகிருஷ்ணனும் தோழர் பரமனும் இணைந்து செய்திருக்கக்கூடிய இந்த அரும் பெரும் பணிதான் மூக்கையாத்தேவருக்கு நாம் செய்கின்ற உண்மையான அஞ்சலியாக இருக்கும் என கருதுகிறேன். ஏன்னா இதை நாம் செய்வதற்கு 100 ஆண்டு காலம் தேவைப்பட்டிருக்கிறது. இதற்காக நாம் வெட்கப்பட வேண்டும். அவர் வாழ்ந்து மறைந்தே 40 வருஷம் ஆச்சு. 40 வருஷமா நம்ம அசம்பிளியில் என்ன பேசுறான்னு தெரியாது. நான் என்னுடைய புத்தகத்துல பெருங்காமநல்லூர் கலவரத்தை பற்றி எழுதும் பொழுது அந்த கலவரத்தை பாதிக்கப்பட்டவங்க புதைக்கப்பட்டதை பற்றி எழுதியிருக்கேன். ஒரு பெரியவர் சொல்றாரு, அந்த சுட்டுக் கொல்லப்பட்ட 17 பேரும் நம்ம பண்ணப்பட்டி ஆத்த கரையில ஒரே குழியில் புதைக்கப்பட்டார்கள் என்று சொன்னார். அது எனக்கு ஒரு செவிவழி செய்தி. அந்த செய்தியை நான் என் வரலாற்று நூலிலே பதிவு செய்திருக்கிறேன். இந்த புத்தகத்தை பார்த்தா டிசம்பர் 7ஆம் தேதி 1959வது வருஷம் சட்டமன்றத்தில் மூக்கையாத்தேவர் பேசும்பொழுது இந்த 17 பேரும் ஒரே குழியில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார்.
இப்பொழுதுதான் எனக்கு ஆதாரம் கிடைச்சிருக்கு. நான் மூக்கையாற்றவரை எப்பயுமே என்ன செய்யும் கேட்டீங்கன்னா, ஒரு 3 வரி கூட சுருக்கிடுவோம். தேவனந்த தேவன்னுவோம், 3 காலேஜ் கட்டுவாருன்னுவோம், இந்த மாதிரி சில வரிகளுக்குள்ளே சுருக்கிடுவோம். ஐயா சொன்னதை போல அவர் குரலற்றவர்களின் குரலாக இருந்தாலும் அது ஏதோ குற்றப்பரம்பரை சட்டத்தால் பாதிக்கப்பட்ட இந்த கள்ளர் மறவர்களுக்கான குரலாக மட்டும் அவர் குரல் இல்லை, ஒட்டுமொத்த இந்திய சமூகத்துக்குமான குரலாக அவரது குரல் இருந்திருக்கிறது. 1952 முதல் கன்னி பேச்சு பேசுறாரு. அந்த கன்னி பேச்சு பேசும்பொழுது வெள்ளையர்கள் சென்று விட்டார்கள், ஆனால் இன்னும் அடிமை மனப்பான்மை மட்டும் நம்மை விட்டு செல்லவில்லை. சென்னை மாநகரம் முழுவதும் சுற்றி பார்க்கிறேன், எந்த வெள்ளைக்காரர்கள் நம்மை அடிமைப்படுத்தி ஆண்டார்களோ அவர்களது சிலைகள் வரிசையாக இருக்கின்றன. அந்த சிலைகள் இன்றும் நம்மை அடிமைகள் என்பதை உணர்த்தி கொண்டிருக்கின்றன. அதனால் இந்த ஆட்சியாளர்கள் அந்த சிலையெல்லாம் அகற்றிவிட்டு யார் நம்ம இந்திய விடுதலைக்கு போராடினார்களோ, இந்திய சமூகத்துக்கு போராடினார்களோ அவர்கள் சிலையை வைக்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார். அதற்கு பின்புதான் அந்த வெள்ளை ஆட்சியாளருடைய சிலைகள் எல்லாம் அகற்றப்பட்டு காந்தி சிலையும் நேரு சிலையும் நேதாஜி சிலையும் வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் அவரை பாப்பாபட்டிக்காரராக உசிலப்பட்டிக்காரராக மட்டும் பார்த்து பழகிவிட்டோம். இந்த புத்தகத்தை நான் படிக்கும்போது ஐயா பேராசிரியர் சொன்னதை போல இதை பற்றி முழுமையாக பேசுவதென்றால் ஒரு நாள் கூட செமினார் நடத்தணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டாபிக்ல பேசணும். நம்ம வைகை அணை திட்டத்தை பற்றி ஐயா சொன்னாங்க. வைகை அணை திட்டம் நம்ம என்ன நினைச்சிட்டு பிரிட்டிஷ்காரங்க அந்த திட்டத்தை வகுத்தாங்க. ஆனால் பிரிட்டிஷ்காரங்க நிறைவேற்ற முடியல. அதற்கு பின்னாடி காங்கிரஸ்காரங்க வந்து நிறைவேற்றினாங்கன்னு சொல்லி நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம அறிஞ்ச வரலாறு. அது 1962 சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு. இது ஒரு 500 ஆண்டு கால திட்டம். பாண்டியர் காலத்திலே இந்த வைகை அணை திட்டம் வகுக்கப்பட்டது. அதற்கான ஆதாரம் விக்ரமசிங்கபுர கல்வெட்டிலே இருக்கிறது என்று சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார். ஒரு தொல்லியல் அறிஞராகவும் இருந்திருக்கிறார். அப்ப 1950களில் காங்கிரஸ்காரங்க ஒரு socialistic pattern of society, சோசலிச பாடி சமுதாயத்தை அமைக்கப் போகிறோம் என்றுதான் நேரு காலத்தில் ஆரம்பிச்சாங்க. அந்த சோசலிசத்தை பற்றி அவர் பேசும் பொழுது இந்த சோசலிசம் ஏழைகளுக்கான சோசலிசமாக இல்லையே, பணக்காரர்களுக்கான சோசலிசமாக இருக்கிறதே என்று அவர் கேட்கும் பொழுது அதற்கு நீங்கள் ஆட்சியை கொடுங்கள், நேதாஜி வழியிலே நாங்கள் உண்மையான சோசலிசத்தை உருவாக்கி காட்டுகிறோம், காங்கிரஸ்காரர்களுக்கு உண்மையான சோசலிசத்தை உருவாக்குவது இலக்கல்ல என்று சொல்லியிருக்கிறார். நேரு நிலச்சீர்த்த சட்டத்தை பற்றி பேசுகிறார். ஆனால் இந்த காங்கிரஸ் கட்சியிலே இருக்கக்கூடிய பெரிய சிதம்பரம் நிலப்பிரபுக்கள் எல்லாம் தங்களுடைய நிலங்களை எல்லாம் பினாமி பெயரில் எழுதி வைத்துக் கொண்டு அந்த சட்டத்தை செயலிழக்க செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நிலச்சீர்திருத்த சட்டத்துக்கு ஆதரவாக ஏழை விவசாய மக்களுக்காக சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இவர் மிகப்பெரிய பொருளாதார அறிஞராகவும் இருந்திருக்கிறார். நாம் பேசுவோம், இன்ஃபிளேஷன் சொல்லுவோம். அதாவது உற்பத்தி பெருக்கம் கம்மியாகவும் பணப்புழக்கம் அதிகமாகவும் தான் இன்ஃபிளேஷன், பண வீக்கம் என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும்போது விலைவாசி உயரும். அப்படி இந்தியாவிலே நீங்கள் உற்பத்தியை பெருக்காமல் வெறும் பணத்தை மட்டும் நீங்கள் பெருக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி காங்கிரஸ்காரர்களை அந்த சட்டமன்றத்திலே விமர்சனம் செய்து தான் ஒரு பொருளாதார அறிஞர் என்பதையும் அவர் சட்டமன்றத்திலே வெளிப்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கு நம்ம நான் சீசனல் ஹெவி ரெயினை பற்றி பேசுவோம். இப்ப கூட தூத்துக்குடி ராமநாதபுரத்தில் கடுமையான மழை பெய்ஞ்சிச்சு, பருவம் தவறிய அதிகமான மழை. இதை பற்றி 63 சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு. பருவம் தவறிய மழை பெய்கிறது, அதனால் வந்து விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள். ஐயா சொன்னார்களே, இந்த உசிலம்பட்டி பகுதி விவசாயிகளாக தஞ்சாவூரை நோக்கி இடம்பெயர்கிறார்கள், வெளியூர் செல்கிறார்கள் என்று பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, எத்தனையோ பேர் வேலையில்லா திண்டாட்டத்துக்காக சென்னை மாநகரத்தை வந்து குடியேறுகிறார்கள். அவர்களெல்லாம் தெருக்களிலே தங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு குடிசை மாற்று வாரியத்தை உருவாக்கி அவர்களெல்லாம் மாளிகை வீட்டிலே நீங்கள் அமர்த்த வேண்டும் என்று எல்லா ஒடுக்கப்பட்ட ஏழை மக்களுக்காகவும் பேசியிருக்கிறார். ஐயா சொல்லும்போது கூட சொன்னாரு, தன்னுடைய புத்தகம் பசும்பொன் சுவடுகள் என்ற புத்தகம். நான் முத்துராமலிங்க தேவரை பற்றி நிறைய புத்தகங்கள் படித்திருக்கிறேன். என் ஆய்வுக்காக நான் என் நூலிலே பதிவு செய்திருக்கிறேன். அந்த புத்தகத்திலே நான் படித்த புத்தகத்தை மேடைக்காக சொல்லவில்லை, நான் படித்த புத்தகத்திலே தேவரை மிக சரியாக அடையாளப்படுத்தி வந்திருக்கக்கூடிய புத்தகம் ஐயா எழுதிய பசும்பொன் சுவடுகள் என்ற புத்தகம். அப்ப ஐயா சொன்னாரு, அவரை ஒரு இடதுசாரி தலைவராக நிறுத்த கஷ்டப்பட்டேன், அது எனக்கு புரியல. அவரை காட்டி உலகத்தில் இந்தியாவில் யார் மிகச்சிறந்த இடதுசாரி தலைவர்? நியூ செஞ்சுரி புத்தகம் கேட்டாங்களா? நியூ செஞ்சுரி புத்தகம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கார புத்தக நிறுவனம். அவங்க சொல்லியிருக்காங்க ஜாதி தலைவர். அவங்க ஜீவானந்தத்திட்ட கேட்டிருந்தா, அவங்க தலைவர் ஜீவானந்தத்திட்ட கேட்டிருந்தா தேவர் எப்பேற்பட்ட சோசலிஸ்ட் தெரிஞ்சிருக்கும். அவங்க தலைவர் பி ராமமூர்த்தி கேட்டிருந்தா தேவர் எப்பேற்பட்ட சோசலிஸ்ட் தெரிஞ்சிருக்கும். அதையெல்லாம் தெரியாத கூட்டம் தேவரை சாதிக்குடியா இருக்கிறார்கள். இதே பேச்சு முதுகுளத்தூர் கலவர காலத்தில் நடக்கிறது. அப்ப முதுகுளத்தூர் கலவரம் கீழத்தூர் துப்பாக்கி நடக்கிறது. அப்ப காங்கிரஸ் ஆட்சி எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சட்டமன்ற பேரவைத் தலைவர் கல்யாண சுந்தரம் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றாரு. அந்த டிபேட்டை பேசும்போது ஐயா சொன்னது போல மக்களை சுரண்டி, நான் உங்களை போல மக்களை சுரண்டி பிழைக்கவில்லை, மண்ணை சுரண்டி பிழைக்கிறோம் என்ற வரிகளை அந்த இடத்தை காமராஜரை பார்த்து நேருக்கு நேர் கேட்டவர் முத்துராமலிங்க தேவர். அப்ப சோமசுந்தர பாரதியார் என்பவர், அவர் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர், காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர். அவர் தேவரை கலவரத்துக்கு தேவர் தான் காரணம் என்பது போல ஒரு நோக்கத்தோடு அவர் பேசுகிறார். அப்பொழுது மூக்கையாத்தேவர் எந்திரிச்சு 1936-37 தென் மாவட்டத்திலே காங்கிரஸ் வெற்றி பெற்றதற்கு முழு முதல் காரணம் தேவர் பெருமகனார் தான் என்று சொல்லி உங்கள் காங்கிரஸ் கட்சியுடைய பெரும் தலைவராக இருந்த சத்தியமூர்த்தி ஐயரே மேடையில் பேசியதை நீங்கள் அறியவில்லையா? அதே வேளையிலே இன்றைக்கு முதலமைச்சராக அமர்ந்திருக்கக்கூடிய காமராஜரும் அந்த மேடைகளை அமர்ந்திருந்தாரே, அது காமராஜருக்கு தெரியாதா என்று கேட்டிருக்கிறார். அப்படி அவர் ஒடுக்கப்பட்ட தான் எந்த பகுதி மக்களுக்கு வருத்தமோ அந்த பகுதி மக்களுக்காகவும் பேசியிருக்கிறார், மற்ற மக்களுக்காகவும் பேசியிருக்கிறார். ஒரு மார்க்சிஸ்ட் அல்லாத இடதுசாரி தலைவர். சில மேடையிலே பேசுவார்கள், சட்டமன்றத்திலே பேசுவார்கள், ஆனால் வாழ்க்கை வேறு முறையாக இருக்கும். ஆனால் வாழ்க்கை முழுவதும் எளிமையாக வாழ்ந்து மடிந்த தலைவர். 30-40 வருஷம் எம்எல்ஏ, ஒரு சொந்த வீடு கூட கிடையாது. இப்ப இவங்கெல்லாம் எடுத்துக்காட்டாக உலகத்துக்கு வாழ வேண்டியவர்கள். அது மட்டும் இல்லாம அவர் இந்த கல்லூரி என்னுடைய குடும்பத்துக்கு அவருக்கு ஒரு சிறிய உறவு உண்டு. எங்க அப்பா மெஜிரா காலேஜ் இன்டர்மீடியட் படிச்சுட்டு இருந்தார் 1957. இன்டர்மீடியட் பாஸ் பண்ணிட்டாங்க 27 பிரபல மாணவர்கள். ஆனா பிஏ சீட் தர மாட்டேட்டாங்க. சீட் தர மாட்டேன்னு அங்கே இருந்த சுப்பிரமணியபுரத்தில் மூக்கையாத்தேவர் வீட்டில் போய் எங்களுக்கு சீட் தர மாட்டேட்டாங்கன்னு சொன்னோன்னு, சரிப்பா நீங்க என்னப்பா செஞ்சீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த பொங்கலுக்கு 2 நாள் லீவ் விட்டாங்க, நாங்கள் 4 நாள் லீவு கேட்டோம். எங்கள் ஊரில் போய் ஜல்லிக்கட்டு பார்க்கணும்னு சொன்னோம், லீவு தர மாட்டேட்டாங்க. அதனால் ரோட்டில் மாட்டை பூரா பிடிச்சி கொண்டு மெஜிரா காலேஜ் கிரவுண்டில் விட்டு நாங்கள் ஜல்லிக்கட்டு நடத்திட்டோம், அதனால சீட் தர மாட்டேட்டாங்க. உடனே சொன்னார், ஏப்பா பிஏ படிச்சு அந்த மாட்டை பிடிச்சிருக்காங்க சொல்லிட்டு, சரி அந்த பிரின்சிபால் சிரிச்சார், தரமாட்டாரு. அதனால நம்ம சிவகங்கை மகாராஜா ஒரு காலேஜ் கட்டியிருக்காரு, அங்கே போய் படிங்கன்னு சொல்லி லெட்டர் கொடுத்து விட்டாரா. லெட்டர் கொடுத்து விட்டு சிவகங்கை மகாராஜா காட்டுறது அவர் பார்த்து பிரின்சிபாலை கூப்பிட்டு ஃபோன் பண்ணி இந்த உசிலம்பட்டி பாய்ஸ்க்கெல்லாம் அட்மிஷன் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டார். அந்த காலத்தில் பிராமின்ஸ் அதிகமாக பிரின்சிபாலாக இருப்பாங்க. அப்போ ஒரு பிராமணன் பிரின்சிபாலாக இருந்திருக்காரு. அவர் அட்மிஷன் போடல. என்ன கேட்டு மறுபடியும் போய் ராஜாக்கு எங்களை சேர்த்துக்க மாட்டேன்றாங்க சொல்றது என்னன்னு கேட்டிருக்காரு. உடனே அந்த பிரின்சிபால் சொல்லிருக்காரு, இதுங்க டிசிலேயே கான்டாக்ட் இடத்துல பேடுன்னு போட்டிருக்கு, டிசிலேயே பேடுன்னு போட்டிருக்க பேருக்கு எப்படி அட்மிஷன் தர முடியும் கேட்டிருக்காரு. உடனே ராஜா மூக்கையாத்தேவருக்கு போன் அடிச்சு, என்ன உங்க பசங்க டிசிலேயே பேடுன்னு போட்டிருக்காங்க சொன்னோடனே, அவங்களுக்கு குட்டுன்னு போட்டிருந்தா தான் நீங்க ஆச்சரியப்படணும், அப்பதான் வேற ஆள் அர்த்தம். அந்த பேடான பேருல குட்டாகத்தான உங்க காலேஜுக்கு அனுப்பிட்டீங்க. நீங்க அட்மிஷன் போடலன்னா அவங்க வெளியே போய் வெளி பேர் ஆயிடுவாங்க. அவங்க மாறணுன்றதுக்காக தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லி அப்புறம் சேர்த்து எங்கள் அப்பா சிவகங்கையில படித்து வருவாய்த்துறையில சேர்த்து ஒரு தாசில்தார் வரைக்கும் பதவி உயர்வு பெற்று ஓய்வு பெற்று இன்னைக்கு இருக்காங்க. அப்ப லீவுக்கு வரும்போது மூக்கையாத்தேவர்கிட்ட போய் நன்றி சொல்றதுக்கு போயிருக்காங்க. போனே, ஏய் அங்கேயும் எது குடியை கொடுத்து சின்னத்தை கொடுத்துட்டு வந்துடாதீங்கப்பா, அங்காச்சும் உருப்படியா படிச்சு டிகிரியோட வாங்க சொல்லிட்டு நன்றி சொன்னாங்க. இன்னைக்கு எதுக்குப்பா எனக்கு நன்றி சொல்றீங்க? உங்களுக்கெல்லாம் என்னைக்கு உசிலம்பட்டி ஒரு காலேஜ் உருவாக்கணும் அன்னைக்கு தான் நான் ஜெயிச்சேன்னு அர்த்தம், அன்னைக்கு வந்து நன்றி சொல்லுங்க சொன்னாரா. அப்ப இந்த மக்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனை ஏதோ அவருக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் கனவு அல்ல. அவர் என்று பொது வாழ்க்கையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தலையிலே தன்னை இணைத்துக் கொண்டு இணைந்தாரோ அன்றிலிருந்து இந்த மக்களை கல்வி ரீதியாக மேம்படுத்த வேண்டும் என்பதிலே அவர் கவனமாக இருந்தார். அதை சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை பதிவு செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, பார்வர்ட் பிளாக் ஒரு அகில இந்திய கட்சி, ஆல் இந்தியா பார்ட்டி. அதுக்கு அகில இந்திய அளவுல ஒரு மொழி கொள்கை உண்டு. நான் பார்வர்ட் பிளாக் மேனிஃபெஸ்டோலாம் படிச்சிருக்கேன். ஒரு தேசிய மொழி இருக்கணும் அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. ஆனா மூக்கையாத்தேவர் இந்திய எதிர்ப்பு போராட்டம் வரும்போது இந்திய எதிர்த்து போராடிய மாணவர்களுக்காக சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு. தமிழ்நாட்டிற்கு ஒரு தனி பாரம்பரியம் உண்டு. அதனால் எங்கள் மீது எந்த மொழியையும் திணிக்கக்கூடாது, இந்தியை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி ஒரு தமிழ் போராளியாகவும் பங்கெடுத்து அந்த மாணவர்களுக்காக முதல்ல போராட்டம் பண்ணி கைது செய்யப்பட்டவர் மூக்கையாத்தேவர். 67ல மெகா கூட்டணி அமைக்கிறாங்க, இது இதை எதிர்த்து, காங்கிரஸ் எதிர்த்து. அப்ப சுதந்திரா கட்சி வலதுசாரி கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி ஒரு இடதுசாரி கட்சி, ரெண்டையும் ஒரே போர்ல கொண்டு வர முடியல. அப்ப எம்ஆர் வெங்கட்ராமன் அண்ணாதுரை MR Venkatraman CPM மாநில செயலாளர் அண்ணா வந்து மூக்கையாத்தேவர் நீங்க போய் பேசாத சரியா இருக்கும், நீங்க போய் பேசுங்க சொல்லி MR Venkatraman போய் பேசியிருக்காங்க. பார்வர்ட் பிளாக் இடதுசாரி கட்சி, நீங்க இடதுசாரி கட்சி, நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி, சுதந்திரா கட்சி திமுகவோட கூட்டணி. இன்றைக்கு நம்முடைய ஒரே நோக்கம் இந்த காங்கிரஸை வீழ்த்த வேண்டும், அந்த பொது எதிரியை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்துக்காக நம்முடைய சிறு சிறு குறைகளை எல்லாம் மறந்து ஒன்று வருவோம் என்று சொல்லி திமுக தலைமையிலே ஒரு வலிமையான எதிர்கட்சி கூட்டணி உருவாவதற்கு வித்திட்டவரே மூக்கையாத்தேவர் தான். அன்று மாறிய அரசியல் வரலாறு இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் அரியணையான அந்த திமுக தலைமையிலான அந்த முற்போக்கு கூட்டணியுடைய கன்வீனரே மூக்கையாத்தேவர் தான். அவர்தான் கன்வீனர், அமைப்பாளர். இப்படி பல பல பரிணாமங்களை அவர் அடைந்தவர். அவற்றையெல்லாம் ஏதோ தேவமார்கள், பிரபலக்காரர்கள், மறவர்கள் அவர்கள் ஜாதி தலைவரை பற்றி பேசுகிறார்கள் என்று பலர் பேசிக் கொண்டிருந்தார்கள். இனிமேல் நாம் இதை ஆதாரமாக வைத்து கம்பீரமாக பேசலாம். சட்டமன்றத்திலே எல்லா மக்களுக்காகவும் எல்லா உழைக்கின்ற மக்களுக்காகவும் மூக்கையாத்தேவர் உரையாற்றியிருக்கிறார் என்பதை கம்பீரமாக பேசலாம். மேற்பட்ட நான்லாம் ஆய்வு செய்யும் போது ஆவணங்கள் கிடைக்காம திணறல. ஒரு ஆவணத்தை தேடி அலைந்து புத்தகங்களே இல்லை. அப்ப ஃபார்வர்ட் பிளாக் வச்சுருந்து ஒரே ஒரு புக்கு ஆங்கிலத்தில் யார் எழுதுனா டாக்டர் போஸ் எழுதுன புக்கு. அது ஒரு புக்கை தவிர முத்துராமலிங்க தேவர் வரலாறு நிறையா இருந்துச்சு, புத்தகங்கள் நிறையா இருந்துச்சு. இயக்க வரலாறு வேணும்ல, அது இயக்க வரலாறு வேணும்ல. நான் என்னுடைய நூல்ல ஒரு சாப்டர்ல நான் எழுதியிருக்கேன் ஃபார்வர்ட் பிளாக்குடைய ஒட்டுமொத்த இயக்க வரலாறு ஆல் இந்தியா லெவலில் நேதாஜி காலத்திலிருந்து ஐயா கதிரவன் வரைக்கும் அதை எழுதி பதிவு பண்ணியிருக்கேன். அப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்காரன் கிடையாது. நான் கட்சிக்காரன் கிடையாது, நான் ஒரு ஆய்வாளர் மட்டும்தான். ஃபார்வர்ட் பிளாக் என்ன செஞ்சிச்சு என்ன செஞ்சுன்னு சொல்லுவாங்க. நான் ஆய்வாளராக பார்க்கும்போது இந்த குற்ற பரம்பரை சட்டம் வந்த பின்னாடி அந்த குற்ற பரம்பரை சட்டத்துக்குள்ளே இருந்த எல்லா ஜாதிகளுக்கும் சீரமைப்பு துறை இருந்திருக்கு. மலையர் ரெக்கலமேஷன், ஒட்டர் ரெக்கலமேஷன், எல்லாரி ரெக்கலமேஷன் எல்லாருக்குமே இருந்திருக்கு. விடுதலைக்கு பின்னாடி அதையெல்லாம் நீடித்து போச்சு. ஆனால் கள்ளர் சீரமைப்பு துறை மட்டும் நீடிச்சிச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, அன்னைக்கு இவர்களுக்காக குரல் கொடுப்பதற்கு போராடுவதற்கு ஃபார்வர்ட் பிளாக் என்ற ஒரு அரசியல் இயக்கம் இருந்தது. அந்த அரசியல் இயக்கத்துக்கு பயந்து கள்ளர் சீரமைப்பு துறையை கைவிட்டது. இப்ப கூட கள்ளர் சீரமைப்பு துறையை பொது கல்விகளாக மாற்றுறதுக்கு முயற்சி நடக்கிறதாக நாங்கள் கேள்விப்படுறோம். நல்லா காலை நீர் முடிஞ்சா மாத்தி பாருங்க, சவால் வர்றது பாருங்க.
முடிஞ்சா பார்த்துப்பாரு. ஏதோ அது அரசு கள்ளர் பள்ளிகளாக இருந்தாலும் கள்ளர்கள் மட்டுமா படிக்கிறாங்க? எல்லா சமூகத்து மக்களும் படிக்கிறாங்க, எல்லா சமூகத்து மக்களும் அங்க வேலை செய்யறாங்க. எல்லாருக்குமான கல்வி நிறுவனமாக தான் இருக்கு. வெள்ளையர்களை எதிர்த்து சண்டையிட்டு நாங்கள் சிந்திய ரத்தத்துக்கு கிடைத்த வெகுமதி தான் கள்ள ரெக்கலமேஷனே தவிர யாரும் போட்ட பிச்சை அல்ல கள்ள ரெக்கலமேஷன். இதெல்லாம் ஒரு காலத்துல நான் எழுதியிருக்கேன் என் புத்தகத்துல. அதாவது காங்கிரஸ்காரருக்கான சோசலிசம் வந்து பணக்காரருக்கான சோசலிசம் முத்துராமலிங்கர் பேசுறாரு இல்லைங்க. அதெல்லாம் என்னுடைய உண்டா கடைசியில் மற்ற முகேஷர் பேசியிருக்காரு. இதை செய்ய வேண்டும் என்று கடந்த ஒரு வருடமாக மேடையிலே வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த பணியை யாராவது செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன். பல மேடையிலே வலியுறுத்தி வந்தேன். அதை இன்று நிறைவேற்றி காட்டிய இந்த அருமை தம்பி ராமகிருஷ்ணனை மனதார வாழ்த்தி இப்பதான் நம்ம ஒரு விஷயத்துக்கு வரோம். இதுவரைக்கும் நம்மளை பற்றி எட்கர் ட்ரெஸ்டர் எழுதினாரு, லூயிஸ் டூபோ எழுதினாரு, அந்த அவங்க எழுதினாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்பதான் நமக்கான வரலாற்றை நாமே எழுத ஆரம்பிச்சிருக்கோம், நாமே வெளியிட ஆரம்பிச்சிருக்கோம். பணமெல்லாம் செஞ்சிருக்கிறது சமுதாயத்துக்கு மிகப்பெரிய பணி. எனக்கு பின்னாடி பேச வந்துவாரு பாவல் பாரதி, அவரெல்லாம் குற்றப்பரம்பரை சட்டத்தை பற்றி பல பரிணாமங்களின் நூல்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு 40 வயது தாண்டியது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் உடல் பலவீனம் ஆயிடுச்சு. இந்த படிக்கட்டு என்னால் ஏற முடியல. அதனால என்னால் பழைய மாதிரி பயணிச்சு தேட முடியல. நான் இதெல்லாம் செய்ய முடியலையே என்று நினைப்பதையெல்லாம் வருங்கால சந்ததி செய்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு சிறந்தார்ந்த என் நன்றியை தெரிவித்து வாய்ப்பளித்தவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பெரும் ஆய்வாளராக தலைவர் மூக்கையா தேவர் இருந்த பல அரிய பெரிய செயல்களை எல்லாம் நம் கண் முன்னால் இங்கே எடுத்துக்காட்டி சிறப்பு செய்த நம்முடைய மானுடவியல் ஆய்வாளர் சுந்தர வந்தியத்தேவன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.